காணொளி gluteus minimus pain relief exercise. அதாவது நம்மளோட பிட்டத்துல பெரிய தசைகளுக்கு நடுவுல கொஞ்சம் சின்ன தசையும் பிடிப்பு இருந்ததுன்னா வலி ஏற்படும். நம்ம பெரிய தசையை ஏம் பண்ணி ஸ்ட்ரெச் பண்ணிட்டு இருப்போம். ஸோ இந்த ஸ்ட்ரெச்சிங் குறிப்பிட்ட ஒரு தசைக்கான ஸ்ட்ரெச்சிங் குளூட்டியஸ் மினிமஸ். அது என்னதுன்னு பார்க்கலாம். கால் மேல கால் போட்டுக்கோங்க. அதாவது ஃபிகர் 4. எந்த சைடு வலி இருக்கோ அந்த சைடை கால் மேல கால் போட்டுக்கோங்க. ஸோ மெதுவா காலை தூக்கி ஆப்போசிட் சைடில் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கீழே கொண்டு போங்க. ஆனால் தரையில டச் பண்ண வேண்டாம். ஸோ இந்த பொசிஷன்ல ஒரு 5 செகண்ட் ஹோல்ட் பண்ணுங்க. தென் நார்மல் பொசிஷனுக்கு வந்துருங்க. திருப்பியும் அதே மூமெண்ட்டை ரிப்பீட் பண்ணுங்க. நல்ல ஒரு ஸ்ட்ரெச் கிடைக்கும். ஸோ அந்த குளூட்டியஸ் மினிமஸ்ல இருக்கிற பெயின் வந்து ரிலீஃப் ஆகிரும். ஸோ இந்த மூமெண்ட்டை ஒரு 10 முறை ரிப்பீட் பண்ணீங்க அப்படின்னா ரெகுலரா ஜாகிங் ரன்னிங் போறவங்களுக்கு இந்த இடத்துல வர்ற பெயின் வந்து சரியாகிடும்.